Hi everyone, welcome to Takkunu Hindi YouTube channel. இன்னைக்கு வீடியோல நம்ம ரொம்ப நாளைக்கு கழிச்சு விளம்பரங்கள், அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் மூலமா ஹிந்தி கத்துக்க போறோம். ஒரு விஷயம் நம்ம கத்துக்கணும்னு நினைக்கும் போது எல்லா விதத்திலையும் அதை ட்ரை பண்ணிடணும். அதே மாதிரி இப்ப நம்ம ஹிந்தி கத்துக்கணும், ஹிந்தில பேசணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா சின்ன சின்ன விளம்பரங்கள் மூலமா கூட நம்ம அழகா ஹிந்தி வார்த்தைகளும் வாக்கியங்களும் கத்துக்க முடியும். ஸோ இன்னைக்கான வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் கத்துக்கிறதுக்கு ரொம்ப ஜாலியாகவும் இருக்க போது வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாம ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நாம மொதல் கிளிப்பிங் பார்க்க போறோம். இது எல்லாமே ஹிந்தில தான் இருக்க போது. இதே நீங்க தமிழ்ல பார்த்திருக்க வாய்ப்பு இருக்கு. இந்த வரப்போற கிளிப்பிங்ல என்ன பேசுறாங்க ஹிந்தில அப்படிங்கிறத ரொம்ப கூர்ந்து பாருங்க. அதோடைய விளக்கம், அதோடைய எக்ஸ்பிளனேஷன் வேர்ட் பை வேர்ட் ஒவ்வொரு வார்த்தையா நான் அடுத்து உங்களுக்கு சொல்லித்தரேன்.
फंस गया ना बाहर, ऐसे अंदर जाना मुश्किल है। बन गया ना इजी।
இந்த கிளிப்பிங்கோட மொதல் வாக்கியம் என்னவா இருந்ததுன்னா, ஃபர்ஸ்ட் கயானா பாஹர், ஃபர்ஸ்ட் கயானா பாஹர். இந்த சென்டென்ஸோடைய முழு அர்த்தத்தை மொதல் பார்த்திடலாம். மாட்டிக்கிட்டல வெளியே அப்படின்னு கேக்குறது தான் இந்த ஃபர்ஸ்ட் கயானா பாஹர் அப்படின்னு கேக்குறது. வார்த்தை வார்த்தையா இப்ப பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அப்படின்னா மாட்டிக்கொள்வது அப்படிங்கிற செயலை குறிக்குது. ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, சிலர் பஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மாட்டிக்கொள்ற அந்த செயலை குறிக்கக்கூடிய வார்த்தை தான் ஃபர்ஸ்ட் அல்லது பஸ் அப்படிங்கிறது. ஃபர்ஸ்ட் கயா அப்படின்னா மாட்டிக்கொண்டான், மாட்டிக்கொண்டாய், எதா வேணாலும் இருக்கலாம், யாரை பார்த்து வேணாலும் சொல்ற மாதிரி இருக்கலாம். அடுத்து மூணாவது வார்த்தை நா இருக்கு. நாவுடைய அர்த்தம் தமிழ்ல இல்லையா அப்படின்னு கேட்போம் இல்லையா, இந்த மாட்டிக்கிட்ட தானே, மாட்டிக்கிட்ட இல்லையா, அந்த மாதிரி கேட்கறதுக்கு இந்த நாவை யூஸ் பண்ணுவாங்க. அண்ட் பாஹர் அப்படின்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், வெளியே அப்படிங்கிறது அர்த்தம். ஃபர்ஸ்ட் கயானா பாஹர், மாட்டிக்கிட்ட தானே வெளியே அப்படின்னு சொல்றதுதான் இதோடைய அர்த்தம். இதே சென்டென்ஸை எப்படியும் சொல்லலாம்னா வெளியே மாட்டிக்கிட்ட அப்படிங்கிறத சொல்லலாம். அதாவது மாட்டிக்கிட்டேல வெளியே அப்படிங்கிறத வெளியே மாட்டிக்கிட்ட அப்படின்னு சொல்றதா இருந்தா பாஹர் ஃபஸ் கயா, பாஹர் ஃபஸ் கயா, பாஹர்னா வெளியே, ஃபஸ் கயா அப்படின்னா மாட்டிக்கிட்ட. சரி, இது அப்படியே நாம சொல்றதா யோசிச்சு பார்ப்போம். நான் வெளியே மாட்டிக்கிட்டேன், நான் வெளியே மாட்டிட்டேன், என்னால வீட்டுக்கு சீக்கிரம் வர முடியாது, இந்த மாதிரி நீங்க சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா ஹிந்தியில சொல்லணும்னா மே பாஹர் ஃபஸ் கயா, மே பாஹர் ஃபஸ் கயா. ஆனா ஒரு கண்டிஷன், இதை ஒரு ஆண் தான் யூஸ் பண்ண முடியும். மேனா நான், பாஹர்னா வெளியே, ஃபஸ் கயா அப்படின்னா மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு அர்த்தம். மே பாஹர் ஃபஸ் கயாங்கிறது ஒரு ஆண் தான் சொல்லணும். அப்ப பெண் சொல்லும் போது என்ன மாறும்? மே பாஹர் ஃபஸ் கயி, கயி மட்டும் மாறும். கயா யூஸ் பண்ணா ஆண் யூஸ் பண்ணக்கூடிய வார்த்தை, கயிங்கிறது பெண் யூஸ் பண்ணக்கூடிய வார்த்தை. மே பாஹர் ஃபஸ் கயா, நான் வெளியே மாட்டிக்கிட்டேன். மே பாஹர் ஃபஸ் கயி, நான் வெளியே மாட்டிக்கிட்டேன்னு ஒரு லேடி சொல்ற போது. மூணாவதா இன்னொரு ஸ்டேட்மெண்ட், நாங்க இங்க மாட்டிக்கிட்டோம், நாங்க இங்க சிக்கிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லணும்னா ஹம் இதர் ஃபஸ் கயே, ஹம் இதர் ஃபஸ் கயே, கயா கயி மூணாவதா கயேங்கிறதும் இருக்கு. நாங்கன்னு சொல்றதுக்கான ஹிந்தி வார்த்தை ஹம், இங்கேன்னு சொல்லணும்னா இதர், மாட்டிக்கிட்டோம் இல்ல சிக்கிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லணும்னா ஃபஸ் கயே. ஹம் இதர் ஃபஸ் கயே. இந்த கிளிப்பிங்ல இருக்க ஃபர்ஸ்ட் வார்த்தையை வச்சு, அதாவது ஃபர்ஸ்ட் வாக்கியத்தை வச்சு இவ்ளோ சென்டென்ஸ் நம்மளால மேக் பண்ண முடியுது. இப்போ உங்களோட டர்ன், நீங்க ஒரு சென்டென்ஸ் மேக் பண்ணுங்க. இதே ஃபர்ஸ்ட் கயா ஃபர்ஸ்ட் கயிய வச்சு நீங்க ஏதாவது ஒரு சென்டென்ஸ் உங்க ஓனா யோசிச்சு அதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மேபி அது நான் மழையில மாட்டிக்கிட்டேன், நான் ஆஃபீஸ்ல மாட்டிக்கிட்டேன், நான் ஒரு வேலையில மாட்டிக்கிட்டேன், ஒரு மீட்டிங்ல மாட்டிக்கிட்டேன், எப்படி வேணாலும் இருக்கலாம். அதை நீங்க ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. செகண்ட் சென்டென்ஸ் அந்த கிளிப்பிங்ல அந்த சின்ன பையன் சொன்னது ஐசே அந்தர் ஜானா முஷ்கில் ஹே, ஐசே அந்தர் ஜானா முஷ்கில் ஹே. இதோடைய மொத்த அர்த்தமா பாத்துருங்க, இப்படியே உள்ள போறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்றாங்க. சோ ஒவ்வொரு வார்த்தையா பார்க்கணும்னா ஐசேனா இப்படி, ஐசேனா இப்படி. ஏன்னா கேட்டு போட்டாங்க, இந்த சைடு அந்த சின்ன பப்பி வந்து மாட்டிக்கிச்சு. இப்படி உள்ளே போவது ஐசே அந்தர் ஜானா, ஐசேனா இப்படி, அந்தர்னா உள்ளே, ஜானா அப்படிங்கிறது போவது, முஷ்கில் ஹே அப்படின்னா கடினம், கஷ்டம். ஐசே இப்படி, அந்தர் ஜானா உள்ளே போவது, முஷ்கில் ஹே கடினம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஐசேங்கிற வார்த்தை இப்படி, அந்தருங்கிற வார்த்தை உள்ள, முஷ்கிலுங்கிற வார்த்தை கஷ்டம். இதே மாதிரி இன்னொரு சென்டென்ஸ் மேக் பண்ணலாம் பாருங்க. இப்படி செய்வது கடினம், இந்த மாதிரி ஒரு வேலையை செய்யறது கஷ்டம் அப்படின்னு சொல்லணும்னா ஐசே கர்னா முஷ்கில் ஹே. எதை மட்டும் தான் மாத்திருக்கோம், ஜானாவை எடுத்துட்டு கர்னா போட்டிருக்கோம். வேற ஒரு புது சென்டென்ஸ் நமக்கு கிடைச்சிருச்சு. ஐசே ஜானா முஷ்கில் ஹேனா இப்படி போறது கஷ்டம், ஐசே கர்னா முஷ்கில் ஹேனா இப்படி செய்யறது கஷ்டம், ஐசே கர்னா முஷ்கில் ஹே இந்த மாதிரி செய்யறது கஷ்டம். இதுவே இப்படி வர்றது கஷ்டம் அப்படின்னு நீங்க சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா ஐசே ஆனா முஷ்கில் ஹே, ஐசே ஆனா முஷ்கில் ஹே. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு ரோடு ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கு, இந்த ஒரு வழியில வர்றது ரொம்ப கஷ்டம், நீ சுத்திட்டு வா அப்படின்னு சொல்லணும். ஐசே ஆனா முஷ்கில் ஹேன்னு நீங்க சொல்லலாம். இதை உங்களால ஹிந்தில சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா இப்ப கூட உங்ககிட்ட சென்டென்ஸ் ரெடியா இருக்கு. இப்படி வருவது கடினம் சொல்லணும்னா ஐசே ஆனா முஷ்கில் ஹே. இன்னொரு சென்டென்ஸ் பாருங்க, இப்படி சொல்லுவது கடினம். ஏதோ ஒரு விஷயம் நேரடியா சொல்லணும்னு சொல்றாங்க, இந்த மாதிரி சொல்றது கஷ்டம் அப்படின்னு நீங்க சொல்லணும். ஐசே பதானா முஷ்கில் ஹே, ஐசே பதானா முஷ்கில் ஹே. இப்படி சொல்லுவது கடினம். பதானா அப்படின்னா சொல்லுவது, பதானா சொல்லுவது.
இந்த பேட்டர்னை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதே மாதிரி ஆனா, ஜானா, பத்தானா இடத்துல ஏதாவது ஒரு வேர்பை உள்ள போட்டு நீங்க ஒரு சென்டென்ஸ் மேக் பண்ணி அதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. உங்களால கண்டிப்பா இந்த சென்டென்ஸ் மேக் பண்ண முடியும். கான்ஃபிடென்ட்டா இந்த சென்டென்ஸை உருவாக்கிட்டு கமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க. அடுத்து அந்த கிளிப்பிங்ல மூணாவதா அந்த பையன் சொன்ன ஸ்டேட்மெண்ட் பன்கயானா ஈஸி. பன்கயானா ஈஸி. இதோடைய அர்த்தம் முழுசா சென்டென்ஸா பார்த்தோம்னா ஆயிடுச்சுல ஈஸியா அப்படின்னு அர்த்தம். ஆயிடுச்சுல ஈஸி ஆயிடுச்சுல அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஈஸிங்கிற வார்த்தை வேண்டாம், எனக்கு ஹிந்தில ஈஸிக்கு என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா இதே ஸ்டேட்மெண்ட் எப்படி சொல்லியிருக்கலாம், பன்கயானா ஆசான். ஆசான் அப்படிங்கிறது ஈஸி உடைய ஹிந்தி வார்த்தை. ஈஸி ஆசான். பன் கயானா ஆசான். பன் கயா அப்படின்னா ஆகிவிட்டதுன்னு அர்த்தம். பன் கயானா ஆகிவிட்டதுல என்னவாகிவிட்டது? ஈஸி, ஆசான். பன் கயானா ஆசான், ஆயிடுச்சுல ஈஸியா. இது ரொம்ப நேரா சொல்லணும் அப்படின்னா ஹிந்திக்காரங்க எப்பவுமே சுத்தி சுத்தி பேசுவாங்க. இப்போ பன்கயானா ஆசான் அப்படிங்கிறத ரொம்ப ஸ்ட்ரைட்டா சொல்லணும்னா ஈஸி ஆயிடுச்சுல அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். அதாவது ஆசான் பன்கயானா அப்படின்றத சொல்லிடலாம். ஆசான் பன்கயானா அப்படின்னு கேட்டலாம். ஆனா மோஸ்ட்லி இந்த நேட்டிவ் ஹிந்தி ஸ்பீக்கர் இந்த மாதிரி பேசுறத விட பன்கயானா ஆசான் இந்த மாதிரி பேசுறது கொஞ்சம் அதிகமா இருக்கும். நம்ம அதை புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருவோம். வார்த்தைகள் மட்டும் நீங்க அர்த்தம் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா சென்டென்ஸ் நீங்க இவங்க இதை தான் சொல்ல வராங்க, வேற விதத்துல சொல்றாங்க அப்படிங்கிறத நீங்க ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். ஃபர்ஸ்ட் வீடியோ முடிஞ்சது. அது மூலமா நிறைய சென்டென்ஸ் கத்துட்டு இருந்திருப்பீங்க. இப்ப ரெண்டாவது வீடியோ பார்க்க ஆரம்பிக்கலாம்.
लो, ये कहाँ गया रिकी?
दादी, ये लो आपके 10 रुपए।
कोई बात नहीं, 10 रुपए के सर्फ एक्सेल से ये सारे दाग साफ हो जाएंगे।
இந்த வீடியோ பார்த்திருப்பீங்க. இதுல ஒரு பாட்டியும் அவங்க பேரனும் கடைக்கு போயிருக்காங்க. அப்போ அந்த பாட்டி கடைக்காரர்கிட்ட சொல்லக்கூடிய மொத வார்த்தை லோ. லோ அப்படின்னா என்னது அப்படின்னு யோசிச்சீங்கன்னா எடுத்துக்கோ, வாங்கிக்கோ. தமிழ்ல வந்து இந்தாப்பா அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா, இந்தாப்பா, அதுதான் இந்த லோன்னு சொல்றது. இதை எப்படியும் சொல்லலாம் தெரியுங்களா? லேலோ அப்படி கூட சொல்லலாம். லோன்னு சொன்னாலும் லேலோன்னு சொன்னாலும் எடுத்துக்கோ, வாங்கிக்கோ அப்படிங்கிறது தான் அர்த்தம். தமிழ்ல அதை நம்ம இந்தா இந்தாப்பா அப்படின்லாம் சொல்லுவோம். அதுதான் இந்த லோ. இதுக்கப்புறம் நீங்க கடைக்கு போய் கடைக்காரர்கிட்ட பணம் கொடுக்கும்போது இந்தாப்பா அப்படின்னு சொல்லி கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஏ லோ அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா ஏ லேலோன்னு சொல்லலாம். இல்ல வெறும் லோ அப்படின்னு மட்டும் சொல்லலாம். நான் திரும்பவும் சொல்றேன், ஏ லேலோ அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா வெறும் லேலோ சொல்லலாம். இல்லைன்னா இந்த வீடியோல சொன்ன மாதிரி வெறுமனே லோ மட்டுமே கூட சொல்லலாம். அடுத்து அந்த பாட்டி திரும்பி பார்க்கும்போது அந்த சின்ன பையனை காணோம். உடனே என்ன கேக்குறாங்க, ஏ கஹா கயா, ஏ கஹா கயா அப்படின்னா இவன் எங்க போயிட்டான் அப்படின்னு அர்த்தம்.
ஏ அப்படின்னா இவன், இவனுக்கு மட்டும் இல்ல இவளுக்கு கூட, அது ஒருவேளை பேரனா இல்லாம பேத்தியா இருந்திருந்தா கூட அவங்க இதே ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்க முடியும். ஏங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்க முடியும். ஏ அப்படிங்கிறது இவன் மட்டும் இல்ல இவளுக்கும் ஏ தான். கஹா அப்படின்னா எங்கே, கயா அப்படின்னா போனான். இவன் எங்க போனா? ஏ கஹா கயா, ஏ கஹா கயா. ஒருவேளை அந்த இடத்துல சின்ன பையனா இல்லாம சின்ன பொண்ணா இருந்திருந்தா மொதல் ரெண்டு வார்த்தை அப்படியே தான் இருந்திருக்கும், மூணாவது வார்த்தை மாறி இருக்கும். கயா சொல்லக்கூடாது, கயி சொல்லி இருந்திருக்கணும். ஏ கஹா கயா அப்படின்னா இவன் எங்கே போனான். ஏ கஹா கயி அப்படின்னு சொல்லியிருந்தா இவள் எங்கே போனாள் அப்படின்னு மாறி இருக்கும். அடுத்த ஸ்டேட்மெண்ட்ல அந்த சின்ன பையன் பாட்டி கிட்ட சொல்றான், ஏ லோ ஆப்கே 10 ருபே. ஏ லோ அப்படிங்கிறது மறுபடியும் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்தாங்கன்னு சொல்றது, இல்ல இந்தான்னு சொல்றது. கரெக்டா பார்த்தோம்னா ஏ லோ அப்படிங்கிறது கொஞ்சம் மரியாதை குறைவான வார்த்தை தான். ஆனா ரொம்ப க்ளோஸா பேசும்போது இல்லைன்னா ரொம்ப கேஷுவலா பேசும்போது இது மரியாதையான வார்த்தையா தான் எடுத்துக்கிறாங்க. சோ நீங்க யாராவது பெரியவங்க கிட்ட ஏ லோ அப்படின்னு சொல்லும் போது கூட நீங்க கேஷுவலா பேசும்போது இது பரவாயில்ல, நீங்க மரியாதை குறைவாயிருச்சோ அப்படின்னு கவலைப்பட தேவையில்லை. இப்ப அந்த பேரை அவங்க பாட்டி கிட்ட சொல்லும் போது கூட ஏ லோ அப்படின்னு தான் சொன்னா இந்தாங்க அப்படிங்கிறதா தான் அர்த்தம். ஆப்கே 10 ருபையே, ஆப்கே இந்த இடத்துல மரியாதை தெளிவா தெரியுது. துமாரே அப்படின்னு சொல்லல, துமாரேனா உன்னுடைய, ஆப்கே அப்படின்னா உங்களுடைய, 10 ருபையே அப்படின்னா 10 ரூபாய். ஏ லோ இந்தாங்க, ஆப்கே 10 ருபையே உங்களுடைய 10 ரூபாய். சட்டை ஃபுல்லா அழுக்கானதை பார்த்ததுக்கு அப்புறம் பாட்டி என்ன சொல்றாங்க, கோய் பாத் நெய்ன்னு சொல்றாங்க. கோய் பாத் நெய் அப்படின்னா ஒன்னும் பிரச்சனை இல்ல, பரவாயில்ல அப்படின்னு சொல்றதுதான் இந்த கோய் பாத் நெய். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நிறைய முறை உங்களுக்கு தேவைப்படும். கோய் பாத் நஹி ஒன்னும் ப்ராப்ளம் இல்ல. அப்புறம் அந்த பாட்டி என்ன சொல்றாங்கன்னா, கோய் பாத் நெய் சொல்லிட்டு ஏ சாரே தாக் சாஃப் ஹோ ஜாயேகி அப்படின்னு சொல்றாங்க. இதோடைய அர்த்தம் இந்த எல்லா கரையும் சுத்தமாயிடும் அப்படிங்கிறது தான். ஏ சாரே தாக் அப்படின்னா இந்த எல்லா கரையும், ஏனா இவை, சாரே தாக் அப்படின்னா எல்லா கரையும், சாஃப்னா சுத்தம், ஹோ ஜாயேகி அப்படின்னா ஆகிவிடும், சாஃப் ஹோ ஜாயேகி அப்படின்னா சுத்தம் ஆகிவிடும். ஏ சாரே தாக் சாஃப் ஹோ ஜாயேகி, இந்த எல்லா கரையும் சுத்தம் ஆகிவிடும். ஏ சாரே தாக், தாக்னா கரை. நம்ம எங்கெல்லாம் கரையை யூஸ் பண்றோம் அப்படின்னா துணியில பட்ட கரையா இருக்கட்டும், தரையில சில நேரம் கரையா இருக்கு தொடன்னு சொல்லுவோம். இல்லைன்னா மருதாணி போட்டா கையில கரை விழும், இந்த கரை நல்லா பிடிக்குமான்னு கேட்போம். அந்த எல்லா நேரத்திலயும் தாகுங்கிற வார்த்தையை தான் யூஸ் பண்ணுவாங்க.
இந்த மாதிரி புது புது வார்த்தைகள் நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா எழுதி வச்சிருங்க, இல்ல மனப்பாடமா ஞாபகம் வச்சுக்கோங்க. கடைசியா இன்னொரு சென்டென்ஸ் சொல்றேன், இது அந்த வீடியோல இருந்திருக்காது. இப்போது வெறும் 10 ரூபாயில இந்த பாக்கெட் கிடைக்கும் அப்படின்னு தமிழ்லலாம் நம்ம கேட்டிருப்போம். தமிழ் விளம்பரங்கள்ல நம்ம கேட்டிருக்க முடியும், இப்போது வெறும் 10 ரூபாயில் அப்படின்னு சொல்லி. இதே விஷயத்த ஹிந்தில சொல்லியிருந்திருப்பாங்க. அது எப்படி சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, அப் சிர்ஃப் 10 ருபேமே அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நான் ஏன் கொடுக்குறேன் அப்படின்னா, உங்களுக்கு 10 ருபேனா 10 ரூபாய்ன்னு தெரியும், 10 ருபே மே அப்படின்னா 10 ரூபாயிலன்னு தெரியும். சிர்ஃப்ங்கிற வார்த்தையும் தெரியணும். அதுக்காக தான் நான் சொல்றது. சிர்ஃப் அப்படிங்கிற வார்த்தையோடைய அர்த்தம் இங்கிலீஷ்ல சொன்னா ஒன்லி, தமிழ்ல சொன்னா வெறும். சிர்ஃப் 10 ருபே அப்படின்னா வெறும் 10 ரூபாய். அப் சிர்ஃப் 10 ருபே மே அப்படின்னா இப்பொழுது வெறும் 10 ரூபாயில அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த ஒரு சின்ன கிளிப்பிங் மூலமாவே நீங்க லோங்கிற வார்த்தை, ஏலோ அப்படிங்கிற வார்த்தையை கத்துட்டு இருந்திருப்பீங்க. கயானா போனான், கயினா போனால்ன்றத கத்துட்டு இருந்திருப்பீங்க. ஆப்கேனா உங்களுடைய, துமாரேனா உன்னுடையன்றது தெரிஞ்சிருந்திருப்பீங்க. கோய் பாத் நஹி எல்லா நேரங்கள்லயும் இப்படியே யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லக்கூடிய நேரங்கள்ல கோய் பாத் நஹியை நீங்க யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணி பாருங்க. இதை தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. தாகுங்கிற வார்த்தை, சாஃப்ங்கிற வார்த்தை, சாரே அப்படின்னா எல்லாம் அப்படிங்கிற அர்த்தத்தோட இருக்கக்கூடிய வார்த்தை, இதெல்லாம் கத்துட்டு இருந்திருப்பீங்க. லாஸ்டா சிர்ஃப் அப்படிங்கிற வார்த்தை, சிர்ஃப் அப்படின்னா ஒன்லி, வெறும் அப்படிங்கறது அர்த்தம். இந்த ஒரு குட்டி ஒரு 10-15 செகண்ட் வீடியோலயே நம்மளால இவ்ளோ விஷயம் கத்துக்க முடியும். அதனால இனிமே நீங்க ஏதாவது அட்வர்டைஸ்மெண்ட் விளம்பரங்கள் ஹிந்தியில பாக்குறீங்க அப்படின்னா என்ன வார்த்தை சொல்றாங்க, இதே விளம்பரம் நம்ம தமிழ்ல பார்த்திருக்கோமே, என்ன வார்த்தை அங்க வந்தது, அப்ப இதுவும் அதுவும் ஒண்ணுதான் போல இருக்கு, இதுக்கு அதுதான் அர்த்தம் போல இருக்கு, தமிழ்ல யூஸ் பண்ணக்கூடிய வெறும்ங்கிற வார்த்தைக்கு இங்க சிர்ஃப் யூஸ் பண்ணுவாங்க போல இருக்கு அப்படின்னு நம்ம அழகா ஞாபகம் வச்சுக்க முடியும். ஸோ இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நீங்க அட்வர்டைஸ்மெண்ட் பாக்குறீங்க அப்படின்னா, முக்கியமா ஹிந்தியில அட்வர்டைஸ்மெண்ட் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம இந்த வீடியோவை ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லா வார்த்தைகளையும் நல்லா கவனிங்க. அது மூலமா கூட நம்ம ஹிந்தியை கத்துக்க முடியும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. யூஸ்ஃபுல்லா இருந்ததா இல்லையாங்கிற விஷயம் கமெண்ட்ஸ்ல எனக்கு தெரியப்படுத்துங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்குமே நம்மளோட டக்குனு ஹிந்தி சேனலை தெரியப்படுத்துங்க. நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்க. அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much for வாட்சிங்.